அன்புக்குரியவர்களே, இந்த உலகில் நமக்கு உண்மையான எதிரிகள் யார்? நம்மை துரோகம் செய்தவர்களா? நம்மை புறக்கணித்தவர்களா? அல்லது நம்மை பற்றி தவறாக பேசியவர்களா? நாம் பெரும்பாலும் வெளியுலகில் எதிரிகளை தேடுகிறோம். ஆனால் ஒருவேளை நமக்கு உண்மையான எதிரிகள் நம் உள்ளேயே இருந்தால்? இன்று நான் சொல்லப்போகும் கதை வெளியுலகில் எதிரிகளை தேடி அலைந்த ஒருவனின் கதை. அவன் எப்படி தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு சவாலையும் ஒவ்வொரு மனிதனையும் ஒரு எதிரியாக பார்த்தான். பின்னர் ஒரு ஞானியின் வழிகாட்டுதலில் உனக்கு எதிரிகள் இல்லை என்ற ஆழமான உண்மையை அவன் எப்படி உணர்ந்தான்? இந்த ஞானம் அவனது வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டது? அடுத்தது என்ன நடக்கும் என்ற ஆவலை தூண்டும் ஒரு வாழ்வியல் பயணத்துக்குள் மாறுங்கள்.
அர்ஜுன் 28 வயசு, ஒரு பெரிய ஐடி கம்பெனில வேலை, நல்ல சம்பளம். ஆனா அவன் மனசுல எப்பவும் ஒரு கோபம், ஒரு வெறுப்பு. சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு எல்லாமே சவாலாதான் இருந்துச்சு. அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போவாங்க. அர்ஜுன பாத்துக்க யாரும் இல்ல. அத்தை வீட்ல தான் வளர்ந்தான். அத்தை சித்தப்பா அவன கண்டபடி பேசுவாங்க. உன்னால எதுவுமே முடியாது, நீ ஒரு சோம்பேறி, உன் வாழ்க்கையில நீ உருப்பிட மாட்டேன்னு எப்பவும் சொல்லுவாங்க. அர்ஜுன் மனசுல அந்த வார்த்தைகள் ஆழமா பதிஞ்சு போச்சு. நான் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும், நான் பெரிய ஆளா வந்து அவங்க முன்னாடி நின்னு நான் சாதிச்சிட்டேன்னு காட்டணும்னு நினைச்சான். படிப்புல நல்லா கவனம் செலுத்தினான். கஷ்டப்பட்டு படிச்சு இன்ஜினியரிங்ல சேர்ந்தான். அங்கேயும் அவனுக்கு போட்டியாளர்கள். நான் அவங்கள விட நல்லா படிக்கணும், அவங்கள ஜெயிக்கணும்னு நினைச்சான். வேலைக்கு போனான். அங்கேயும் சக ஊழியர்கள் மேல ஒரு போட்டி மனப்பான்மை. நான் அவங்கள விட நல்லா வேலை செய்யணும், அவங்கள விட அதிக சம்பளம் வாங்கணும்னு நினைச்சான். அவனுக்குள்ள எப்பவும் ஒரு சண்டை, ஒரு போராட்டம். ஒரு நாள் அர்ஜுன் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல வேலை செஞ்சுகிட்டு இருந்தான். அது அவனுக்கு ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட முடிச்சா அவனுக்கு பெரிய பதவி உயர்வு கிடைக்கும். ஆனா அவனோட டீம் லீடர் ரவி அந்த ப்ராஜெக்ட அவன்கிட்ட இருந்து எடுத்து வேற ஒருத்தன்கிட்ட கொடுத்தாரு. அர்ஜுனுக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. ரவி எனக்கு எதிரி, அவன் என் வளர்ச்சியை தடுக்கிறான்னு நினைச்சான். அவன் ரவி மேல ஒரு பெரிய வெறுப்பு. அவன் கூட பேச மாட்டான். அவனை கண்டா முகத்தை திருப்பிக்கிடுவான். அர்ஜுன் மனசுல எப்பவும் ஒரு நெருப்பு. நான் ரவிய ஜெயிக்கணும், அவன் மேல பழி வாங்கணும்னு நினைச்சான். இதுதான் அர்ஜுனோட உலகம். கோபம், போட்டி, பழிவாங்குதல், இதுதான் அவனோட அஸ்திவாரம்.
அர்ஜுன் ரவிய எப்படியாவது பழி வாங்கணும்னு நினைச்சான். ரவி செய்யற ஒவ்வொரு தப்பையும் நோட் பண்ணான். ரவிக்கு எதிரா மேனேஜர் கிட்ட புகார் கொடுத்தான். ரவியோட வேலைகளை கெடுக்க முயற்சி பண்ணான். ஆனா ரவி ரொம்ப புத்திசாலி. அர்ஜுன் செய்யறதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு நாள் மேனேஜர் அர்ஜுனை அழைச்சாரு. அர்ஜுன், நீ ஏன் ரவி மேல இவ்ளோ கோபமா இருக்க? நீ செய்யறதெல்லாம் சரியில்ல, இது உன் வேலைக்கு நல்லதில்லன்னு சொன்னாரு. அர்ஜுனுக்கு கோபம் வந்துச்சு. அவன் எனக்கு எதிரி, அவன் என் வளர்ச்சிய தடுக்கிறான்னா. மேனேஜர் அமைதியா சிரிச்சாரு. அர்ஜுன், உனக்கு யாரும் எதிரி இல்ல, உன் மனசுல இருக்கிற கோபம்தான் உனக்கு எதிரி. நீ ரவிய ஜெயிக்கணும்னு நினைக்கிற, ஆனா நீ ஜெயிக்கிறது ரவிய இல்ல, உன் மனசுல இருக்கிற கோபத்தை தான். அர்ஜுன் மேனேஜர் வார்த்தைகளை கேட்கல. அவன் கோபம் அவனை கட்டி போட்டுச்சு. அவன் ரவி மேல இன்னும் அதிக வெறுப்பு கொண்டான். அவன் மனசுல எப்பவும் ஒரு சண்டை, ஒரு போராட்டம். அவன் வீட்டுக்கு வந்தான். அத்தை சித்தப்பா மேல இருந்த கோபம், ரவி மேல இருந்த கோபம், இதெல்லாம் அவனை குத்துச்சு. தூக்கமே வரல. ராத்திரி முழுக்க யோசிப்பான். நான் ஏன் இப்படி இருக்கேன்? நான் ஏன் இவ்ளோ கோபமா இருக்கேன்? அவனுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி.
அர்ஜுனோட கோபம் அவனோட வாழ்க்கைய நாசமாக்கிச்சு. அவன் யாரையும் நம்பல, எல்லாரையும் ஒரு எதிரியா பார்த்தான். நண்பர்கள் கிட்ட கூட பேச மாட்டான். அவனோட கோபம் அவனை கட்டி போட்டுச்சு. அவன் தனிமையில உட்கார்ந்தான். வேலைக்கு போனான். அங்கேயும் டென்ஷன். சக ஊழியர்களெல்லாம் அவனை கண்டா விலகி போனாங்க. அர்ஜுன் ரொம்ப கோபக்காரன், அவன் கூட பேசாதேன்னு பேச ஆரம்பிச்சாங்க. மேனேஜர் கூட அவனை கண்டா விலகி போனாரு. அர்ஜுனுக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. நான் ஏன் இப்படி இருக்கேன்? நான் ஏன் இவ்ளோ தனிமையா இருக்கேன்? ஒரு நாள் அர்ஜுனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்துச்சு. ஒரு வெளிநாட்டு ப்ராஜெக்ட். அது அவனுக்கு ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டை முடிச்சா அவனுக்கு பெரிய சம்பளம், பெரிய பதவி கிடைக்கும். ஆனா அந்த ப்ராஜெக்டுக்கு அவன் டீம் லீடர் ரவி கூட போகணும். அர்ஜுனுக்கு கோபம் வந்துச்சு. நான் ரவி கூட போக மாட்டேனா? மேனேஜர் அர்ஜுனை கூப்பிட்டு பேசினாரு. அர்ஜுன், இது உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. நீ ஏன் இதை தவற விடுற? ரவி உன் எதிரி இல்ல, அவன் உன் சக ஊழியன். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செஞ்சாதான் இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகும் இன்னு சொன்னாரு. அர்ஜுன் மேனேஜர் வார்த்தைகளை கேட்கல. அவன் கோபம் அவனை கட்டி போட்டுச்சு. அவன் அந்த வாய்ப்பை தவற விட்டான். அவனோட வாழ்க்கை இருண்டு போச்சு.
அர்ஜுன் அந்த வாய்ப்பை தவற விட்டதும் அவன் மனம் உடைஞ்சு போனான். எங்க போறதுன்னே தெரியல. அப்போ அவனுக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. சின்ன வயசுல அவங்க தாத்தா ஒரு கதை சொல்லுவாரு. கஷ்டம் வரும்போது ஒரு அமைதியான இடத்துக்கு போ, அங்க உனக்கு ஒரு வழி கிடைக்கும். அர்ஜுன் ஒரு மலைப்பகுதிக்கு சென்றான். அங்க ஒரு பழைய கோவில் இருந்துச்சு. அங்க ஒரு வயசான சாமியார் உட்கார்ந்திருந்தாரு. அர்ஜுன் தான் கதைய சொன்னான். அத்தை சித்தப்பா செஞ்ச கொடுமை, ரவி மேல இருந்த கோபம், அவன் இழந்த வாய்ப்பு, அவனோட தனிமை எல்லாவற்றையும் கொட்டி தீத்தான். அவன் அழுதுட்டே இருந்தான். சாமியார் பொறுமையா கேட்டாரு. அப்புறம் ஒரு புன்னகையோட, அன்புள்ள மகனே, உன் பிரச்சனை வெளி உலகம் இல்ல, உன் பிரச்சனை உன் மனசுதான்னு சொன்னாரு. அர்ஜுன் குழப்பத்தோடும் பார்த்தான். என்ன சொல்றீங்க சாமியார்? ஒரு கண்ணாடி இருக்கு, அதுல தூசு படிஞ்சிருந்தா உனக்கு வெளி உலகம் தெளிவா தெரியாது. உன் மனசுல கோபம், வெறுப்பு, பயம் இதெல்லாம் தூசு மாதிரி. அதை நீக்கினாத்தான் உனக்கு வெளி உலகம் தெளிவா தெரியும். உனக்கு எதிரிகள் இல்ல, உன் மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் தான் உனக்கு எதிரிகள். சாமியார் மேலும் சொன்னாரு.
ஒரு நதி ஓடுது, அதுல நிறைய பாறைகள் வரலாம், குப்பைகள் வரலாம். ஆனா நதி தன் ஓட்டத்தை நிறுத்தாது, அது தன் வழிய மாத்திக்கும். நீயும் அப்படித்தான். உன் வாழ்க்கையில நிறைய சவால்கள் வரும். ஆனா நீ உன் ஓட்டத்தை நிறுத்தக்கூடாது. நீ உன் வழிய மாத்திக்கணும். பயப்படாத. உன் மீது நீயே நம்பிக்கை வை. உன் திறமைய நம்பு, உன் உழைப்ப நம்பு. உன் மனசுதான் உனக்கு மிகப்பெரிய ஆயுதம். அதை சரியாக பயன்படுத்தினா நீ எதையும் சாதிக்கலாம். அர்ஜுன் சாமியாரோட வார்த்தைகளை உள்வாங்கினான். அவன் மனசுல ஒரு புதிய ஒளி தோன்றுச்சு. நான் தோத்துட்டேன்னு நினைச்சேன், ஆனா இது ஒரு புதிய ஆரம்பம். அவனுக்குள்ள ஒரு புதிய சக்தி வந்துச்சு.
அர்ஜுன் கிராமத்துக்கு திரும்பினான். அவன் முகத்துல ஒரு தெளிவு. அவன் அப்பா அம்மா ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா அர்ஜுன் மாறிட்டன்னு கேட்டாங்க. ஆமாம்மா, நான் இப்பதான் என் வாழ்க்கைய வாழப் போறேன்னா. முதல்ல அவன் தன் மனதை கவனிக்க ஆரம்பிச்சான். சாமியார் சொன்ன மாதிரி தினமும் தியானம் செஞ்சான். கோபம் வரும்போது அதை உற்று நோக்கினான். ஏன் எனக்கு கோபம் வருது, இந்த கோபத்துக்கு என்ன காரணம்னு யோசிச்சான். அவன் கோபத்தை அடக்க முயற்சி பண்ணல, அதை ஏற்றுக்கொண்டான். கோபம் ஒரு உணர்வு, அது வரும் போகும். அவன் கோபத்தை ஒரு பார்வையாளனாக பார்த்தான். மெது மெதுவா அவனோட கோபம் குறைய ஆரம்பிச்சுது. வெறுப்பு வரும்போது அதையும் உற்று நோக்கினான். நான் ஏன் ரவியை வெறுக்கிறேன், அவன் எனக்கு என்ன செஞ்சான் நீ யோசிச்சான். ரவி மேல இருந்த வெறுப்பு மெது மெதுவா குறைய ஆரம்பிச்சுது. அர்ஜுன் தன் கடந்த காலத்தை பற்றி யோசிச்சான். அத்தை சித்தப்பா செஞ்ச கொடுமை, ரவி செஞ்ச துரோகம், இதெல்லாம் அவனுக்கு வலி கொடுத்தது. ஆனா இப்போ அவன் அந்த வலியை ஏற்றுக்கொண்டான். அது முடிஞ்சு போன கதை, இப்போ நான் புதுசா ஆரம்பிக்கிறேன். அவன் மனசுல ஒரு அமைதி, தூக்கம் நல்லா வந்துச்சு. அவன் அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நீ பெரிய ஆளா வந்துட்டடா அர்ஜுன்னு பெருமைப்பட்டாங்க.
அர்ஜுன் தன் மனதை அமைதிப்படுத்தியதும் அவனுக்கு ஒரு புதிய புரிதல் வந்துச்சு. எனக்கு யாரும் எதிரி இல்ல. என் மனசுல இருக்கிற கோபம், வெறுப்பு இதெல்லாம் நான் உருவாக்குன எதிரிகள். அவ அத்தை சித்தப்பாவ மன்னிக்க முடிவு செஞ்சான். அவங்க வீட்டுக்கு போனா. அத்தை, சித்தப்பா, நீங்க எனக்கு சின்ன வயசுல செஞ்ச கொடுமைகளை நான் மன்னிச்சிட்டேன். நீங்க எனக்கு ஒரு பெரிய பாடத்தை கொடுத்தீங்க. நான் என் பலத்தை உணர்ந்தேன். அதுக்கு நீங்க தான் காரணம். நான். அத்தை சித்தப்பா ஆச்சரியப்பட்டாங்க. அர்ஜுன் முகத்துல ஒரு அமைதி. அவர் எதிர்பார்த்த கோபம், வெறுப்பு எதுவுமே இல்ல. அவங்க கண்ணு கலங்கிடுச்சு. எங்களை மன்னிச்சிடுண்டா அர்ஜுன், நாங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. அர்ஜுன் ரவிய சந்திக்க போனா. ரவி, நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நீ எனக்கு எதிரி இல்ல, நீ என் சக ஊழியன். நான் உன்னை மன்னிச்சிடுன்னா. ரவி ஆச்சரியப்பட்டான். அர்ஜுன், நீ மாறிட்டன்னா. அர்ஜுன் சிரிச்சான். ஆமா ரவி, நான் இப்பதான் என் வாழ்க்கைய வாழப் போறேன். அவன் மனசுல ஒரு பெரிய நிம்மதி. நான் என் வாழ்க்கையில எல்லாத்தையும் வென்றுட்டேன்.
அர்ஜுன் இப்போ ஒரு புதிய மனிதன். அவன் கோபம், வெறுப்பு இதெல்லாம் அவன்கிட்ட இல்ல.
அவன் மனசுல அன்பு, கருணை, புரிதல் இதெல்லாம் நிறைஞ்சு இருந்துச்சு. அவன் வேலைக்கு போனான். சக ஊழியர்கள் கிட்ட நல்லா பழகினான். ரவி கூட நல்லா வேலை செஞ்சான். அவனோட மேனேஜர் கூட அவனை கண்டா சிரிச்சாரு. அர்ஜுன், நீ மாறிட்ட, இப்போ நீ ஒரு நல்ல டீம் பிளேயர்னு பாராட்டினாரு. அர்ஜுனுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்துச்சு. அது அவனுக்கு ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டை அவன் டீம் லீடர் ரவி கூட ஒன்னா வேலை செஞ்சு முடிச்சான். அந்த ப்ராஜெக்ட் பெரிய சக்சஸ் ஆச்சு. அர்ஜுனுக்கு பெரிய பதவி உயர்வு கிடைச்சது. சம்பளம் அதிகமாச்சு. அர்ஜுன் தன் வெற்றியை கொண்டாடினான். அவன் நண்பர்கள், சக ஊழியர்கள் எல்லாரையும் அழைச்சான். அத்தை, சித்தப்பா கூட வந்தாங்க. ரவி கூட வந்தான். எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருந்தாங்க. அர்ஜுன் மனசுல ஒரு பெரிய நிம்மதி. நான் என் வாழ்க்கையில எல்லாத்தையும் வென்றுட்டேன்.
அர்ஜுன் இப்போ ஒரு புதிய மனிதன். அவன் பணம், புகழ், அங்கீகாரம்னு எல்லாமே இருக்கு. ஆனா அவன் மனசுல ஒரு அமைதி. அவன் தினமும் தியானம் செய்வான். சாமியார் சொன்ன வார்த்தைகளை எப்பவும் ஞாபகம் வச்சிருப்பான். உனக்கு எதிரிகள் இல்லை. உன் மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் தான் உனக்கு எதிரிகள். கோபம் ஒரு உணர்வு. அது வரும், போகும். அதை அடக்காதே, அதை ஏற்றுக்கொள். மன்னிப்பு என்பது பிறருக்காக அல்ல, நமக்காக. அர்ஜுன் தன் அனுபவங்களை பிறரிடம் பகிர ஆரம்பிச்சான். பல இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக மாறினான். அவன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் பலருக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. வெளியுலகில் எதிரிகளை தேடாதே, உன் உள்ளே இருக்கும் எதிரிகளை வென்றால் நீதான் உண்மையான வெற்றியாளன். அவன் அடிக்கடி சொல்ற ஒரு மந்திரம், உன் மீது நீயே வெளிச்சமாக இரு, உன் பலம் உனக்குள்ளேயே இருக்கு.
அர்ஜுன் தன் அத்தை சித்தப்பாவுடன் மீண்டும் நல்லுறவை பேணினான். அவர்கள் செய்த தவறுகளை உணர்ந்து அர்ஜுனிடம் உண்மையான அன்பையும் மரியாதையையும் காட்டத் தொடங்கினர். அர்ஜுன் அவர்களை முழுமையாக நம்பவில்லை என்றாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தான், அன்பு காட்டினான். ஒரு நாள் அர்ஜுன் தன் அத்தை சித்தப்பா வீட்டுக்கு போனான். அவர்கள் அவனை அன்புடன் வரவேற்றனர். அத்தை அவனுக்கு பிடித்த உணவை சமைத்திருந்தார். சித்தப்பா அவனுடன் நீண்ட நேரம் பேசினார். அர்ஜுன் மனசுல ஒரு நிம்மதி. உறவுகள்னா இப்படித்தான் இருக்கணும். அவன் ரவியுடன் நல்ல நண்பனாக மாறினான். இருவரும் சேர்ந்து பல ப்ராஜெக்டுகளை வெற்றிகரமாக முடித்தனர். ரவி அர்ஜுனின் மனமாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டான். அர்ஜுன், நீ எனக்கு ஒரு பெரிய பாடம் நான். அர்ஜுன் சிரிச்சான். நாம ரெண்டு பேரும் எதிரிகள் இல்ல ரவி, நாம ரெண்டு பேரும் நண்பர்கள்.
அர்ஜுன் தன் அனுபவங்களை ஒரு புத்தகமாக எழுதினான். உனக்கு எதிரிகள் இல்லை என்ற தலைப்பில் அந்த புத்தகம் வெளியானது. அது ஒரு பெரிய வெற்றி. பல லட்சம் பிரதிகள் விற்றது. பலரின் வாழ்க்கையை மாற்றியது. அர்ஜுன் பல மேடைகளில் பேசினான். இளைஞர்களுக்கு வழிகாட்டினான். உன் மனசுல இருக்கிற கோபம், வெறுப்பு இதெல்லாம் உன் எதிரிகள். அதை வென்றால் நீதான் உண்மையான வெற்றியாளன். வெளி உலகில் எதிரிகளை தேடாதே. உன் உள்ளே இருக்கும் எதிரிகளை வென்றால் நீதான் உண்மையான வெற்றியாளன்.
அவன் ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சான். மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்படும் மக்களுக்கு உதவி செஞ்சான்.
நான் கஷ்டப்பட்டேன், எம் மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சான். அவன் வாழ்க்கை ஒரு பெரிய உத்வேக கதையாக மாறியது.
அர்ஜுன் இப்போ ஒரு பெரிய ஞானி மாதிரி. அவன் பணம், புகழ், அங்கீகாரம்னு எல்லாமே இருக்கு. ஆனா அவன் மனசுல ஒரு அமைதி. அவன் தினமும் தியானம் செய்வான். சாமியார் சொன்ன வார்த்தைகளை எப்பவும் ஞாபகம் வச்சிருப்பான். உன் மனசுதான் உனக்கு மிகப்பெரிய ஆயுதம். அதை சரியாக பயன்படுத்தினா நீ எதையும் சாதிக்கலாம். நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். உன் மீது நீயே வெளிச்சமாக இரு. உன் பலம் உனக்குள்ளேயே இருக்கு. அர்ஜுன் ஒரு நாள் சாமியாரை பார்க்க போனான். சாமியார், நான் இப்போ நிம்மதியா இருக்கேன். என் மனசுல எந்த கோபமும் வெறுப்பும் இல்ல. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டான். சாமியார் சிரிச்சாரு. அர்ஜுன், நீ உன் மனசுல இருக்கிற எதிரிகளை வென்றுட்ட. அதுதான் உண்மையான வெற்றி. நீ உன் உள்ளே இருக்கும் அமைதியை கண்டறிஞ்சிட்ட. அதுதான் உண்மையான ஞானம். நீ உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் வென்றுட்ட. இது ஒரு பெரிய ஞானம்.
அர்ஜுன் தன் வாழ்நாள் முழுக்க தான் கற்ற பாடங்களை பிறரிடம் பகிர்ந்து கொண்டான். அவன் ஒரு பெரிய ஞானி மாதிரி. அவன் உடல் மறைஞ்சாலும் அவன் போதனைகள், அவன் கதை இன்றைக்கும் பல இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்துட்டு இருக்கு. அவன் ஆரம்பித்த அறக்கட்டளை, அவன் எழுதிய புத்தகம், இதெல்லாம் அவன் மரபு. அவன் பெயர் காலத்தால் அழியாதது. அவன் அடிக்கடி சொல்ற ஒரு மந்திரம், உனக்கு எதிரிகள் இல்லை.